ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 27, 2025. யோகி ஆத்மாக்கள் பிரபுவுக்கு மிகுந்த பிரியமானவர்கள். ஏனென்றால் யோகியானவர் தனது அனைத்து அங்கங்களையும் உள்ளடக்கி விடுகிறார். உள்நோக்கு முகமுடையவராக இருக்கிறார். அதாவது வெளிப்புறமான ரசனைகளை உள்ளடக்கி ஈஸ்வரிய ரசனையில் மூழ்கிவிடுகின்றார். இது மிக பெரும் தியாகமாகும். கர்மேந்திரியங்களின் ரசனையை விடாமல் யாருமே உயர்ந்த யோகியாக ஆக முடியாது. யோகத்தினால் ஒவ்வொரு அங்கமும் குளிர்ச்சியடைந்து விடுகிறது. கோபமும் அமைதியாகி விடுகிறது. கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியடைந்து விடுகின்றன. உண்மையிலேயே யோகி வாழ்க்கை என்பது மிகுந்த இனிமையானதாகும். ஒரு யோகிக்கு கிடைத்திருக்கும் மிக பெரும் பலன் என்னவென்றால், அவர் எப்போதும் தந்தையின் குடைநிழலுக்குள் தான் இருப்பதாக அனுபவம் செய்கிறார். கவலையற்றவராக இருக்கிறார். இதுவே ஒரு உண்மையான யோகியின் அடையாளமாகும். எந்த ஒரு யோகி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்படுகிறாரோ அவரை உண்மையில் ஞானி என்று கூட கூற முடியாது. சிந்திக்க வேண்டிய விஷயம், யாருக்கு சுயம் பகவானே உதவி புரிகிறாரோ, யாரது பொறுப்பை அவரே ஏற்றுக்கொண்டு விட்டாரோ, யார் மீது பகவானே பலியாகிவிட்டாரோ, குழந்தைகளே அனைத்து சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று யாருக்கு பகவானே உறுதிமொழி கொடுத்திருக்கிறாரோ அவர்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? எத்தனை அழகான விஷயத்தை பாபா கூறுகின்றார். எந்த தந்தை உலகத்தவரின் சுமைகளையே தூக்கி சுமக்கிறாரோ அவர் தனது குழந்தைகளின் சுமையை சுமக்க மாட்டாரா? அவர் மீது நம்பிக்கை வைப்போம். அவரை பற்றி தெரிந்து கொள்வோம். அவரை பற்றி சரியாக தெரிந்த பின்புதான் நம்பிக்கை ஏற்படுகிறது. நாம் பாபாவை பற்றி சரியாக தெரிந்து கொண்டு விட்டோமானால் நடைமுறையில் அவரது மகா வாக்கியங்களின் மீது நமக்கு நம்பிக்கை ஏற்பட்டுவிடும். மேலும் நாம் முற்றிலும் கவலையற்றவராக ஆகிவிடுவோம். பாபா கூறியிருக்கின்றார், மிகுந்த அன்புடன் என்னுடைய இனிமையான பாபா, அன்பான பாபா, வந்துவிடுங்கள் என்று கூறுங்கள். அவ்வாறு உண்மையான அன்போடு நீங்கள் அழைப்பீர்களானால் தந்தை வந்து உங்களுக்கு உதவி புரிவதற்கு கட்டுண்டிருக்கின்றார். இந்த விஷயத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறதா? நாம் பாபாவை அழைக்கின்றோமா? இன்று முழு நாளும் இந்த ஆன்மீக போதையில் நிலைத்து விடுவோம். சர்வசக்திவானுடைய குடைநிழல் என் தலை மீது உள்ளது. ஒரு விசாலமான குடைநிழல், பகவானுடைய குடைநிழலை காட்சிப்படுத்தி பார்ப்போம். சற்று சிந்தித்து பாருங்கள். சுயம் பகவானே நமது மெய்க்காப்பாளராக ஆகிவிட்டார்.
இந்த குளிர்ச்சியான குடைநிழலுக்குள் எத்தனை அழகான அனுபவம் ஏற்படும். இந்த குடைநிழலுக்குள் மாயாவும் வர முடியாது, பிரச்சனைகளும் வர முடியாது, பயமும் ஏற்படாது, எந்த கெட்ட ஆவிகளும் வர முடியாது. இந்த சக்திக்கு முன்னால் மற்ற அனைத்து சக்திகளும் தோற்கடிக்கப்படும். இயற்கையும் நமக்கு உதவி புரியும். நாம் அனைவரும் தன்னைத்தான் பாபாவின் குடைநிழலுக்குள் அனுபவம் செய்வோம். அப்போது நமது மனநிலை மிக உயர்ந்ததாக ஆகிவிடும். இந்த குடைநிழலை நன்றாக அனுபவம் செய்து கொண்டே இருப்போம். பகவானுடைய குடைநிழல். மேலும் பாபாவை அழைத்து கொண்டே இருப்போம். இன்று முழு நாளும் இந்த முக்கியமான பயிற்சியை செய்து கொண்டே இருப்போம். நான் என்ன கூற விரும்புகிறேன் என்றால், இன்று முழு நாளும் நிரந்தரமாக தன்னைத்தான் இந்த குடைநிழலுக்குள்ளேயே பார்த்து கொண்டே இருங்கள். கர்மங்களை செய்து கொண்டிருந்தாலும் குடைநிழலுக்குள், உணவருந்தும் போதும் குடைநிழலுக்குள், அலுவலகத்திற்கு சென்றாலும் கடைக்கு சென்றாலும் குடைநிழலுக்குள்ளேயே நான் இருக்கிறேன். யோகம் செய்யும் போது அனுபவம் செய்யுங்கள். நான் ஃபரிஷ்தா பாபாவின் குடைநிழலுக்கு கீழே இருக்கிறேன். அப்போது வாழ்க்கையில் எத்தனை ஆனந்தம் ஏற்படுகிறது என்று பாருங்கள். எத்தனை அழகான அனுபவங்கள் ஏற்படுகின்றன என்று பாருங்கள். இந்த குடைநிழலுக்குள் நாம் எப்போதும் பாதுகாப்பாக இருப்போம். திருடர்கள் கொள்ளையர்களை பற்றிய பயமும் இருக்காது. ஆபத்துகள் விபத்துகளை பற்றிய கவலை இல்லை. இந்த ஆன்மீக போதை ஏறிவிட வேண்டும். யார் மீது சுயம் பகவானுடைய குடைநிழல் இருக்கிறதோ, யாருக்கு உறுதுணையாக சுயம் பகவானே நின்று கொண்டிருக்கிறாரோ, அவர்கள் எந்த விஷயத்தை பற்றி பயப்பட வேண்டும், எதை பற்றி கவலைப்பட வேண்டும்? இன்று முழு நாளும் பாபாவை அழைக்கக்கூடிய பயிற்சியையும் மேற்கொள்வோம். நாம் அழைத்ததுமே பாப் தாதா முன்னிலையில் வந்து விடுகிறார். நம் தலை மீது கரம் வைத்து, சொல் குழந்தாய், உனக்கு என்ன சேவை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். ஓம் சாந்தி.